அப்படியா அம்மன் என் மேல வரல அம்மன் வந்தா என்ன அதுன்னு நினைச்சேன் அவ்வளவுதான்

Ha? Huh? Ha? Ayuh, ayuh! எனக்குசிக்குது நானே சாப்பிடுறம் யாருக்கு சேரணும்னு இருக்குதோ அவங்களுக்கே இல்லையா பக்தியோட பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு ஒன்னு யோசனை பண்ண வேண்டாம் பசிச்சவங்க சாப்பிட்டா அம்மனுக்கு திருப்தியா இருக்கும் பிரசாத வாங்கிக்கிங்க அண்ணன் மாண்டவனுடைய அன்பளிப்பு நீ தப்பு செஞ்சதுனால அம்மனுக்கு எந்த கோபமும் இல்லை இன்னொரு தடவை இந்த மாதிரி தப்பு பண்ண வேண்டாம் வாங்கிக்க பிரசாதத்தை மாதிரி இருபத்தி நாலு வருஷங்களா ஒவ்வொரு கண்ணி பொண்ணா அமாவாசை அன்னைக்கு தவறாம பலி கொடுத்துக்கிட்டு இருக்காரு எதுக்காக அட அறிவு கெட்டவனே அவங்க அம்மா உயிர் பிரிஞ்சு இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு இல்லையா அவங்க சரீரம் கெட்டு போக கூடாதுன்னு வயசுக்கு வந்த கன்னிகளை பலி கொடுத்து இளமை சக்தியா அதுக்கு நிரப்புறாரு அதனாலதான் அவர் தாய் சரீரம் அப்படியே இருக்கு எருமை

உங்களுக்கு என்ன எருமை நான் சொல்றேன் நான் முத பொண்டாட்டிங்கிறத மறந்துட்டியா போண்டி போண்டியா என் கஷ்டத்துக்கு கடல் சிந்தரிய பேச்சு வர மாதிரி தெரிஞ்சு உனக்கு இந்த கதையில என்கிட்ட வேணாம் நான் கண்ணீர் சிந்தனது உன் மேல உள்ள அன்புனால இல்ல பின்னே உன்ன கண்டபடி திட்டுனாலே அந்த என் சக்களத்தை அவளை விட இன்னும் அசிங்க அசிங்கமா நான் உன்னை திட்டனும் காதான் மாயமா மறைஞ்சிட்டா மாடே இன்னொரு வாட்டி இங்க வாட்டும் எரிஞ்ச எண்ணெய் அழுகுன பழம் தேங்காய்

I'm <laughs> not. இந்த வேலையை நான் பண்ணிருக்க கூடாது இவ பேச்ச கேட்டுதான் இந்த பாவகாரியத்தை பண்ணிட்டேன் என்ன மன்னிச்சிருமா என்ன மன்னிச்சு முகத்துல முத்து வந்திருக்கு இது அம்மா போட்டிருக்கிற அறிகுறி

மூட கண்ணா கண்ணாவிடான்னு கதை சொல்றவங்கள வேற என்ன செய்யறது பூமாலை போட்டு புகழ்ந்து பேசணுமா பெருசா வந்துட்டாங்க புத்தி சொல்றதுக்கு ஐயோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன் செய்யறதும் செய்யாததோ உங்க இஷ்டம்